ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினால அன்பின் வாழ்த்துக்கள். நான் ஒரு வேத வசனம் இவ்வாறு சொல்லுகிறது. 118ஆம் சங்கீதம் 5ஆம் வசனம் சொல்லுகிறது, நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், கர்த்தர் என்னை கேட்டு விசாலத்தில வைத்தார் என்று சொல்லி வேதத்துல வாசிக்கிறோம். பாருங்க, இந்த நெருக்கமான சூழ்நிலை, தாவீது கர்த்தருடைய இருதயத்துக்கு ஏற்ற ஒரு மனுஷன். பாருங்க, அந்த இடத்துல நாம் வேதத்துல வாசிக்கிறோம் அவரை குறித்து. ஆனா அவருடைய வாழ்க்கையிலும் நெருக்கங்கள் இருந்திருக்குது. அந்த நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார், கர்த்தர் விசாலத்தில வைத்தார். இன்னைக்கு நமக்கு ஏதாவது நெருக்கமான சூழ்நிலை இருக்கலாம், பண நெருக்கடி இருக்கலாம், ஒருவேளை உபத்திரவங்கள் நிமித்தம் சில நெருக்கங்கள் இருக்கலாம். எந்த சூழ்நிலையில இன்னைக்கு நீங்க பக்கத்து வீட்டுக்காரங்க மூலமா நெருக்கப்படலாம், சொத்து பிரச்சனை மூலமா நெருக்கப்படலாம். ஆனா இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், அந்த நெருக்கத்திலையும் நாம் கர்த்தரை நோக்கி கூப்பிடும் போது அவர் நம்மை விசாலத்துல வைப்பார். யோனா பாருங்க, மீனின் வயிற்றுல இருக்கும்போது என் நெருக்கத்தில நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன்னு சொல்லி அங்க வாசிக்கிறோம். நெருக்கத்திலே ஆண்டை நோக்கி கூப்பிடுகிறார். ஏன்னா கடற்பாசி அவரை சுற்றி கொண்டது. பாருங்க, ஆத்துமா தொய்ந்து போகையில் அவர் நான் நினைத்தேன் என்று சொல்லி யோனா சொல்லுகிறார். அந்த நெருக்கப்பட்ட சூழ்நிலை கர்த்தரை நோக்கி கூப்பிடும்போது அந்த மீனின் வயிற்றில் யோனா இருந்த சூழ்நிலையில் கூப்பிடுகிறார். கூப்பிடும்போது அந்த யோனாவை கரையிலே கக்கிவிட்டு சொல்லி வேதத்துல வாசிக்கிறோம். ஆனா இன்னைக்கு எது நிமித்தமாய் நாம் நெருக்கப்படுகிறோமோ அந்த நெருக்கத்திலிருந்து கர்த்தர் விடுதலையாக்கி நம்மளை ஒரு விசாலத்தில் வைப்பார். உங்களை உங்கள் பிள்ளைகளை ஒரு விசாலத்தில் வைப்பார். எனவே நீங்க எதை குறித்து கலங்காதபடிக்கு நீங்க ஆண்டவரை நோக்கி கூப்பிடுங்க. அந்த நேரத்தில் கூப்பிடும் போது கர்த்தர் உங்களை விடுவிப்பார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.